Welcome to Knowledge Warriors. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, tamil 6ஆம் வகுப்பு முதல் பருவத்தில் இயல் 1லேருந்து ஒரு முக்கியமான 10 கொஸ்டின் பார்க்கலாம். ஓகேங்களா? தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்றச் செய்ய முடியும் என்ற கருத்து இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த நூல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவ மாலை. ஓகேங்களா? அடுத்தது இது யார் சொல்லியிருப்பாருன்னா கபிலர் இதில் சொல்லியிருப்பார் இந்த பாட்டில். ஓகேங்களா? அடுத்தது கீழ்கண்டவற்றுள் எது மா என்னும் சொல் தரும் பொருள் அல்ல அப்படின்னு கேட்காங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா சங்கு. மற்ற வயல், வண்டு, பெரிய எல்லாமே மாங்கிற பொருள் தரும். ஓகேங்களா? நெல் தாவர இலை பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாள் அப்படின்னு வரும். 2000 ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் ஊர் என்ற சொல் இடம்பெற்ற நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா அகத்திணையியல் 41. ஓகேங்களா? நிருமித்த என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உருவாக்கிய. ஓகேங்களா? அடுத்தது பாவலேறுவின் இயற்பெயர் என்ன? மாணிக்கம். பொருந்தாததை காண்க. இதில் பொருந்தாதது என்னன்னு பார்த்தீங்கன்னா tamil சிட்டு தான். ஓகேங்களா? இந்த நூறாசிரியம், கொய்யாக்கனி, கனிச்சாறு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் எழுதிய நூல். tamil சிட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா அவர் நடத்திய இதழ். ஓகேங்களா? பாவலர் பெருஞ்சித்தனார் நடத்திய இதழ். இது அவர் எழுதிய நூல்கள். ஸோ இப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது முதலை என்ற சொல்லை பயன்படுத்திய இலக்கியம் எது? குறுந்தொகை. ஓகேங்களா? மழை குறித்த அறிவியல் உண்மையை கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டாள். tamil கும்மி, அதாவது கனிச்சாறு. tamil கும்மி எந்த இதில் நூலில் இடம்பெற்றிருக்குன்னா கனிச்சாறில். இந்த நூல் எத்தனை தொகுதிகளாக வெளிவந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 8 தொகுதிகளாக வெளிவந்தன. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்தடுத்து டெய்லி 10 10 கொஸ்டினாக போட்டு வர்றேன். ஓகேங்களா? Thank you.